செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக கதரும் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாக தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது மற்ற நபர்கள் உள்ளே வந்தால் தன்னுடைய செல்வாக்கள் குறைக்கப்பட்டு தன்னை வந்து வெளியேற்றி விடுவார்களோ அப்படிங்கிற பயத்துல தான் சசிகலா ஆகட்டும், அதே போல ஓபிஎஸ், டிடி தினகரன் மூன்று நபர்களையும் உள்ளே விடுவதற்கு பயந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலுமே நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் இன்று வரைக்கும் உறுதிப்படுத்தல அப்படின்னு சொல்லியாங்க. அதாவது சமீபத்திலே நீதிமன்றத்தில் கூட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணதுக்கு அதுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு மன்னிப்பு கடிதம் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் அவர்களின் தலைமையில் அதிமுக புதிய அணி ஒன்று உருவாகப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் நேற்றைய தினம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது செங்கோட்டையன் அப்படின்னு சொன்னாலே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பிருந்தே அதிமுக இருக்கக்கூடிய நபர், அது மட்டும் இல்லாமல் அதிமுக இருக்கக்கூடிய அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நபர் அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் தான். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். இனிமேல் என்னுடைய ஆதரவுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் நேற்று தினம் அதிமுகவை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் நேற்று தினம் செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காங்க. கொஞ்சம் ஒரு மாத காலத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் 6 ஒரு அமைச்சர்கள், அதாவது 6 முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சாங்க. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுவும் 2 கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையிலே தோல்வியை கண்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி கொண்டது. இந்த 6 அமைச்சர்களில் முக்கியமான நபர் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியிடம் 2 முறை பேச்சுவார்த்தையும் நடத்தி பார்த்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயிக்க வேண்டும், அதுவும் தென் மாவட்டங்களிலே அதிகப்படியான தொகுதியில் நாம் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா அதிமுக மறுபடியும் ஒன்றிணைந்தாக வேண்டும். அப்படி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்திருக்காங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிதாக வியூகங்களை வகுத்துக் கொள்ளலாம், புதிதாக மாற்றங்கள் என்பது செய்யலாம், அப்படி செய்து நாம் ஜெயித்து விடலாம், இவர்கள் யாரும் வெளியேற்றப்பட்டவர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன் ஆகியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் செங்கோட்டையன் அவர்களுக்கு வர வர மரியாதைகள் என்பது குறைந்து கொண்டே வருகிறதாம் எடப்பாடி பழனிசாமியிடம். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் RP உதயகுமாரை முன்னிலத்தை பற்படுத்த பார்க்கிறார். அதாவது RP Udhayakumar செங்கோட்டையனுக்கு பின்பு வந்தவர். அது மட்டுமல்லாமல் செங்கோட்டையன் அப்படின்னா ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இன்றளவுமே இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபரை பின்னுக்கு தள்ளிவிட்டு அந்த இடத்திலே RP உதயகுமாரை போடுவதற்கு எடப்பாடி பழனிசாமி எல்லா வேலைப்பாடுகளும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகத்தான் செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி ஒன்று உருவாகப் போகிறது அப்படிங்கிற தகவல் சமீப காலமாக வெளியாகிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுகவில் பிளவு என்பது ஏற்படுமா, அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமாளிக்கப் போகிறார் அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.